ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம். ஒன்று நாளாகமம் பதினேழு பதினைந்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தாவீது பக்தனை குறித்து அநேக காரியங்களை நாம் தியானத்தின் மூலமாகவோ தேவனுடைய வார்த்தையின் மூலமாகவோ அநேக விதங்களில் நாம் கேள்விப்பட்டிருக்க முடியும். இல்லை, அவரை குறித்து நம்ம தியானிக்கும் போது நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அவர் ஒரு கல்லுனால, ஒரு குழாங்கல்லுனால அவர் பெரிய ஒரு வீரனை அவர் ஜெயித்தார் என்று, அவர் ஒரு மேய்ப்பன் என்று, இப்படி நிறைய காரியங்களை நாம் தியானிக்க முடியும். அவருடைய மறுபக்கங்களை நம்ம தியானிக்கும் பொழுது வேதத்தில் சொல்லப்படாத அநேக வல்லுநர்கள் சொல்லுகின்ற காரியங்களை குறித்து நம்ம தியானிக்கும் பொழுது தாவீது மிகவும் மிகவும் புறக்கணிக்கப்பட்டவராய், அவருடைய வீட்டில் அவருடைய சகோதரர்கள் மூலமாய், கிராமத்தின் மூலமாய், அவருடைய சொந்த மாமா, அவருடைய மனைவி, இப்படி அநேகர் அவரை புறக்கணித்து, அவரை பழி வாங்கி, அவரை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்கிற அநேக காரியங்களோடு கூட தாவீது மீது கசப்பையும் வெறுப்பையும் கோபத்தையும் எரிச்சலையும் கொண்ட அநேக மக்கள் தாவீதை சுற்றி இருந்தார்கள். ஆனால் தாவீது சொல்கிறார், எல்லா சூழ்நிலைகளையும் தன்னைத்தானே நான் கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஸோ இப்படியாக தாவீது கடந்து வந்த காரியங்கள், நீங்கள் ஒரு சின்ன ஒரு உதாரணம் பார்க்கும் பொழுது, ஊரே பலி விருந்துக்காக ஆயத்தமாக இருக்கிறது. தாவீதுடைய வீட்டில் சாமுவேல் தீர்க்கதரிசி வந்திருக்கிறார், அபிஷேகம் செய்ய போகிறார், ஒவ்வொரு மகனாய் அபிஷேகம் செய்கிறார். கிராமம் கூடியிருக்கிறது. ஆனால் கிராமமே கூடியிருக்கு, ஆனால் தாவீது மட்டும் அங்கே இல்லை. அப்போ அந்த கிராமத்தில், அந்த குடும்பத்தில், அந்த இடத்துல தாவீது ஒரு பொருட்டாக எண்ணப்படவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இருந்த அந்த ராஜாவாகிய தாவீது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, என்ன எல்லாரும் வெறுத்தாங்க, எல்லாரும் கைவிட்டாங்க, எல்லாரும் என்ன எப்படியாவது நான் அழிஞ்சு போகணும்னு நினச்சாங்க. ஆனால் தேவரீர் இதுவரைக்கும் என்னை கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்கிறார். நான் ஒரு தேசத்துக்கு ராஜாவாக நாற்பது ஆண்டுகள் நான் ராஜாவாக இருந்து அநேக தேசங்களை ஜெயித்து அநேக ராஜாக்களோடு கூட யுத்தம் பண்ணி என் தேசத்திற்கு, தேச மக்களுக்கு, உமக்கு நல்ல ஒரு பிரியமான ஒரு மகனாய், தாவீதின் குமாரனே என்று சொல்லப்படுகிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்தையும், என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லப்படுகிற ஒரு உன்னதமான ஒரு நிலைக்கு என்னை கொண்டு வந்தீங்களாப்பா.
இதுவரை நீங்கள் என்னை கொண்டு வருகிறதுக்கு, இந்த ஒரு நிலைக்கு நான் வருவதற்கு நான் எம்மாத்திரம் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்கள் யோசித்து பாருங்கள். நம்ம எத்தனை பலவீனர்களாக இருக்கிறோம், எத்தனை காரியங்கள் தேவனுக்கு விருப்பம் இல்லாத காரியங்கள் செஞ்சுருக்கிறோம், அநேக விதமான நிலைகளை நம்ம கடந்து போயிருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் இதுவரைக்கும் உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். அவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் உங்களை நான் நடத்தி கொண்டு வந்திருக்கிறேனே, உங்களை பாதுகாத்து வந்திருக்கிறேனேன்னு சொல்லிட்டு அநேக இடங்களில் நம்மளோடு கூட பேசுவார். இப்போ யோசிச்சு பாருங்க, இதுவரைக்கும் நம்மளை கொண்டு வருவதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் இத்தனை ஆண்டுகள் நம்மளை போஷிப்பதற்கு, நம்முடைய சிறு பருவத்திலிருந்து நம்ம குடும்பமாக, பிள்ளைகளாக, பேரு பிள்ளைகளாக அநேக நிலைகளில் நம்மளை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். இதுவரைக்கும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிற காரியத்திற்கு நாம் எம்மாத்திரம், நம்ம என்ன செய்ய முடியும்? ஆண்டவருக்கு நம்ம என்ன கைமாறா தர முடியும்னா, அவருக்கு ஏற்ற ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழணும். அவருக்கு ஏற்ற ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். தேவன் விரும்புகிற அவருடைய சித்தத்தை நம்ம செய்கிறவர்களாக இருக்கணும். தாவீது அதுதான் உணர்ந்து தேவனுடைய சித்தத்தை அவன் செய்தவனாக இருந்தான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இதுவரை நம்மை கொண்டு வந்ததற்கு நாம் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம் என்று சொல்லி நம்மை நாமே தாழ்த்தி நம்ம செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஒன்றுக்கும் உதவாத ஆண்டவரே பாவ சேற்றில் இருந்து எங்களை கழுவி ஆண்டவரை சுத்தப்படுத்தி உம்முடைய ரத்தத்தினால எங்களை ஆண்டவரே உம்முடைய மகனாக மகளாக மாற்றி ஆண்டவரே பரலோகத்திற்கு ஆண்டவரே வாரிசாக மாற்றும்படியாய், உம்முடைய குமாரன் குமாரத்தியாக எங்களை மாற்றும்படியாய் ஆண்டவரே இந்த நிலைக்கு கொண்டு வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய வீடுகளில், எங்களுடைய தெருக்களில், எங்களுடைய உறவினர்கள், நாங்கள் வேலை செய்கிற இடத்துல எத்தனையோ பேர் ஆண்டவரே உம்முடைய அன்பு கிடைக்காமல் இருக்கிறாங்க. அந்த உன்னதமான அன்பு கிடைக்க நான் எம்மாத்திரம், அந்த பரிசுத்தரின் ஐக்கியம் கிடைக்க நான் எம்மாத்திரம், இரட்சகருடைய தொடர்பு கிடைக்க எம்மாத்திரம், பரலோக ராஜ்யத்தில் இடம் பிடிக்க என்னை வாரிசாக மாற்றுகிறேன் நான் எம்மாத்திரம் ஆண்டவரே. அதை உணர்ந்து ஆண்டவரே உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.